அமெரிக்காவின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தியமைக்காக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஒருவரை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பாராட்டியுள்ளார். ரஷ்யாவினுடைய போக்குவரத்து அமைச்சர் துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்துள்ளமை பல சந்தேகங்களையும் அதிர்வலைகளையும் உருவாக்கியுள்ளது. டெக்சாஸ் மாநிலத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை நூறை தாண்டியுள்ளது. ஈரானினுடைய உண்மையான பலத்தை இன்னமும் உலகம் அறியவில்லை என ஈரானிய இராணுவ தளபதி ஒருவர் கூறியுள்ளார். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று ஜூலை மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இதுபோன்ற உலகச் செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அமெரிக்காவினுடைய டெக்சாஸ் மாநிலத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக பலர் உயிரிழந்திருந்தார்கள். ஏற்கனவே இன்னும் பலர் காணாமல் போயிருந்தார்கள். இப்பொழுது வரை கிடைக்கப்பட்டிருக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை நூறை தாண்டி இருக்கிறது. எண்பத்தி ஐந்து பேருடைய உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த எண்பத்தி ஐந்து உடல்களில் இருபத்தி ஏழு சிறுவர்களுடையவை என அடையாளம் காணப்பட்டுள்ளன. இன்னும் பலர் காணாமல் போயிருப்பதாகவும் அவர்களை தேடுகின்ற பணிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்படுகின்றது. இதுவரை உயிரிழந்தவர்களுடைய மொத்த எண்ணிக்கை நூற்றி நான்கு என தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரஷ்யாவினுடைய போக்குவரத்து அமைச்சர் ரோமன் ஸ்டாரோவோய்ட் துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்துள்ளமை மிகுந்த அதிர்வலைகளையும் பல சந்தேகங்களையும் எழுப்பியுள்ளது. நேற்று திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்கள் போக்குவரத்து அமைச்சர் ரோமன் அவர்களை பதவியிலிருந்து நீக்கியிருக்கின்றார். என்ன காரணத்துக்காக அவர் பதவி நீக்கப்பட்டார் என்று சொல்லி எதுவுமே தகவல்கள் வெளிவரையில. இந்நிலையில் பதவி நீக்கப்பட்டு ஒரு சில மணி நேரங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா ரஷ்யாவினுடைய முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் ரோமன் தன்னுடைய கைத்துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்திருக்கின்றார். இவருடைய இந்த அதிர்ச்சியான முடிவை ஒட்டி இரண்டு விதமான சந்தேகங்கள் எழுப்பப்படுகின்றன. ஒன்று என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இவர் ஏற்கனவே கர்க்ஸ் என்று சொல்லப்படுற ஒரு மாநிலத்துல வந்து, அந்த மாநிலம் உங்களுக்கு தெரியும், ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையில எல்லையில இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அதனுடைய கவர்னராக இவர் இருந்தவர் ஆறு வருடங்களாக. அவர் இருந்த காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னா யுக்ரைன் வந்து திடீரென ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு போன வருடம் வந்து ஒரு அதிரடியான தாக்குதலை மேற்கொண்டு அந்த பகுதியை வந்து முழுமையாக கைப்பற்றியிருந்தது. பிறகு ரஷ்ய படையினர் மீளவும் அந்த பகுதியை கைப்பற்றியிருந்தார்கள் பின்னொரு சண்டையில வந்து. அப்ப அந்த உக்ரைனிய படையினர் வந்து அந்த பகுதியை கைப்பற்றும் போது அந்த பகுதியினுடைய கவர்னராக இருந்தவர் இவர்தான், ரோமன் தான். அப்படி ஆறு வருடங்கள் இருந்த காலப்பகுதியில் இவர் ஏதாவது தவறுகள் செய்திருக்கலாம், யுக்ரைன் சார்பாக ஏதேனும் தவறுகள் செய்திருக்கலாம் என்று சொல்லி ஒரு சந்தேகம் நிலவுது. இது முதலாவது.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னா, இவர் போக்குவரத்து அமைச்சராக நியமிக்கப்பட்ட பிறகு அவர் அமைச்சராக இருந்த காலப்பகுதியில தான் கடந்த மாதம் யுக்ரைனுக்கு சொந்தமான ட்ரக்குகள் வந்து ரஷ்யாவுக்குள்ள ஊடுருவி ரஷ்யாவினுடைய முக்கியமான விமான படைத்தளங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போர் விமானங்களை ட்ரோன்கள் கொண்டு தாக்கியிருந்தார்கள். அந்த சம்பவம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே அதுல வந்து நிறைய பாதுகாப்பு ஓட்டைகளும் கவனமின்மைகளும் இடம்பெற்றதாக சொல்லப்படுது. அப்போது போக்குவரத்து அமைச்சராக இருந்தவர் ரோமன். எனவே இது சம்பந்தமாகவும் அவர் மீது ஏதாவது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. அதனால் தான் இந்த இரண்டு சம்பவங்கள் காரணமாகவும் அவர் தன்னுடைய உயிரை தானே மாய்த்திருக்கலாம். அதாவது வந்து அவர் போக்குவரத்து அமைச்சரிலிருந்து பதவி நீக்கினா பிறகு அவர் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். எனவே கைதை தவிர்க்கும் முகமாகவும் மேலதிக தகவல்கள் வெளிவராமல் இருப்பதற்காகவும் அவர் தன்னுடைய உயிரை தானே மாய்த்திருக்க கூடும் என அநேகமான ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எனவே இது சம்பந்தமான விசாரணைகள் தற்பொழுது இடம்பெற்று வருகின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்றிருக்கின்றார். அங்கே அவர் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்தித்து கலந்துரையாடி இருந்தார். அதன் பின்னர் இரண்டு நாட்டு தலைவர்களும் ஒன்றாக சேர்ந்து ஊடகவியலாளர்கள் மத்தியில் அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில்களை வழங்கினார்கள். இந்த ஊடக சந்திப்பின் போது ஒரு சில காரசாரமான விடயங்கள் எல்லாம் இடம்பெற்றது. ஏனென்று சொன்னா, இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் ஒரு மாதிரியான கருத்துக்களை சொல்லிக் கொண்டு போகும்போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அவ்வப்போது இடைமறித்து தன்னுடைய கருத்துக்களை வந்து சொல்லிக் கொண்டிருந்தவர். ஒரு சில சந்தர்ப்பங்களில் வந்து ஊடகவியலாளர்களுக்கும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களுக்கும் கடுமையான வாக்குவாதங்கள், சூடான சொற்போர்கள் எல்லாம் நடக்கும்போது அதிலெல்லாம் தலையிட்டு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ரெண்டு தரப்பையும் வந்து அமைதிப்படுத்தியதை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. குறிப்பாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் ஹமாஸ் அமைப்பை பற்றி குறிப்பிடும் போது ஹமாஸ் அமைப்பினர் முழுமையாக சரணடைய வேண்டும் அல்லது அவர்கள் ஆயுதங்களை முற்றுமுழுதாக கைவிட வேண்டும் என்று சொல்லி திரும்ப திரும்ப வலியுறுத்தி கொண்டிருந்தார். ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதில் குறுக்கிட்டு, இல்லை இல்லை, இப்போதைக்கு வந்து பேச்சுவார்த்தையும் சமாதானம் தான் முக்கியம், போர் நிறுத்தம் தான் முக்கியம், எனவே உறுதியானதும் இறுதியானதுமான போர் நிறுத்தத்தை நோக்கித்தான் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம், அதில் தான் நாங்கள் கவனம் செலுத்தணும் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் குறுக்கால வந்து அந்த நிலைமையை வந்து சமாளித்திருந்தார். இப்படியான காரசாரமான கலந்துரையாடல்கள் நேற்றைய தினம் வெள்ளை மாளிகையில் இடம்பெற்றிருந்தது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு இரவு உணவு நேற்றிரவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக சொல்லப்படுகின்றது. அதே வேளையில் இரண்டு நாட்டு தலைவர்களும் புதிய ஒப்பந்தங்களிலும் கைச்சாத்திடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரான் நாட்டினுடைய உண்மையான பலத்தை இன்னமும் உலகம் அறியவில்லை என ஈரானிய ராணுவ ஜெனரல் ஒருவர் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். இந்த உலகம் மட்டுமல்லாது இஸ்ரேல் கூட இன்னமும் ஈரானினுடைய உண்மையான பலத்தை அறியவில்லை என அவர் சொல்லியிருக்கின்றார். அதாவது கடந்த மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில பன்னிரண்டு நாட்கள் யுத்தம் நடந்தது. அந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஈரானினுடைய கடற்படை பயன்படுத்தப்படவே இல்லை. கடற்படையில வந்து ஒரு தாக்குதல் கூட அவர்கள் மேற்கொள்ளவில்லை. எனவே அவர்கள் பயன்படுத்தப்படாமல் இருந்தார்கள். அதே மாதிரி ஈரானிய இராணுவத்தினர் கூட முழுமையாக பயன்படுத்தப்படவே இல்லை. அவர்களுடைய உண்மையான பலத்தை வந்து அந்த போர்ல வந்து காட்டக்கூடிய சந்தர்ப்பமும் கிடைக்கல, அதை வந்து அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பும் கிடைக்கல என்று சொல்லி அந்த இராணுவ தளபதி சொல்லியிருக்கிறார். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையில வந்து கூட்ஸ் என்று சொல்லி ஒரு படைப்பிரிவு ஒன்று இருக்குது, ஒரு அதிவிசேட படைப்பிரிவு ஒன்று. அவர்களுடைய செயல்பாடு கூட இன்னமும் உலகத்துக்கு சரியாக தெரியாது. எனவே சுருக்கமா சொல்ல போனா ஈரானினுடைய உண்மையான படைப்பலம் என்னன்றதை இந்த உலகமும் அறியல, இஸ்ரேலும் அறியல என்று சொல்லி இந்த இராணுவ தளபதி சொல்லியிருக்கிறார். உண்மையில் ஈரானிய இராணுவத்தினுடைய உண்மையான பலத்தை இந்த உலகம் அறிய வரும்போது அவர்களால் அதை தாங்க முடியாது என்று சொல்லியும், தங்களுடைய இராணுவம் வந்து அனைத்திற்கும் தயாராக இருக்கிறது என்று சொல்லியும் இந்த இராணுவ ஜெனரல் அவர்கள் கூறியிருக்கின்றார். இந்த கருத்தை கூறியிருக்கின்ற அந்த ஜெனரல் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா major general Yahya Rahim, major general Yahya Rahim என்கின்ற தளபதி தான் இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். ஈரானினுடைய உண்மையான பலத்தை இன்னமும் உலகம் அறியவில்லை என அவர் கூறியுள்ளார். அமெரிக்காவினுடைய பாதுகாப்பை மீள உறுதிப்படுத்தியமைக்காக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஒருவரை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெகுவாக பாராட்டியிருக்கின்றார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவினுடைய புலனாய்வு அமைப்பாகிய எஃப் பி ஐ அதனுடைய புதிய இயக்குநராக அண்மையில் தெரிவு செய்யப்பட்ட கேஷ் பட்டேல். கேஷ் பட்டேல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர். அவர்தான் இப்பொழுது எஃப் பி ஐயினுடைய புதிய இயக்குனர். அவர் பதவியேற்ற பிறகு நிறைய மாறுதல்களை கொண்டு வந்திருக்காராம். நிறைய குற்றவாளிகள் வந்து கைது செய்யப்பட்டு நிறைய பேர் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்களாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவினுடைய தெருக்கள் எல்லாம் இப்பொழுது மிகுந்த பாதுகாப்பாக இருக்கின்றன என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பாராட்டி இருக்கின்றார். ஏனென்று சொன்னா இந்த மாதிரி வீதிகள் இருக்கக்கூடிய கேங்ஸ்டர்ஸ் மற்றும் சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுபவர்கள், கிரிமினல்ஸ் என்று சொல்லி எல்லாரும் வந்து மளமளன்று கைது செய்யப்படுகின்றார்களாம். எனவே அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு சிறைகளில் அடைக்கப்படுவதன் காரணமாக இப்பொழுது அமெரிக்கா மீண்டும் பாதுகாப்பான ஒரு நாடாக உணர்வதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அமெரிக்காவை மீண்டும் சேஃபான கண்ட்ரியாக ஆக்கியதற்கு என்னுடைய நன்றி என்று சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தளமாகிய ட்ருத் சோஷியல் சமூக வலைத்தளத்தில் எஃப் பி ஐயினுடைய புதிய இயக்குநருக்கு தன்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.